நீலகிரி மாவட்டத்தில் பிளாஸ்டிக் முற்றிலும் தவிர்க்க வலியுறுத்தி மத்திய அரசின் வெலிங்டன் கண்டோன்மென்ட் வாரியம் சார்பில் நடைபெற்ற பேரணியில் ஏராளமான மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். நீலகிரி மாவட்டத்தில் பத்தொன்பது வகையான பிளாஸ்டிக் பொருட்கள் மற்றும் பிளாஸ்டிக் குடிநீர் பாட்டில்களுக்கு மாவட்ட நிர்வாகம் சார்பில் தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதனால் வெலிங்டன் கண்டோன்மென்ட் நுழைவாயிலில் தடை செய்யப்பட்ட பொருட்களை கொண்டு வரும் சுற்றுலா பயணிகள் மற்றும் வாகன ஓட்டுநர்களிடம் சோதனை மேற்கொண்டு அபராதம் விதித்து பிளாஸ்டிக் பொருட்களை பறிமுதல் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் சுற்றுச்சூழல் பாதுகாப்பை வலியுறுத்தியும் ஸ்வச் பாரத் திட்டம் மற்றும் பிளாஸ்டிக் ஒழிப்பு விழிப்புணர்வு ஏற்படுத்த வலியுறுத்தியும் வெலிங்டன் கண்டோன்மென்ட் சார்பில் இன்று பிளாஸ்டிக் ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. சின்ன வண்டிச்சோலையிலிருந்து துவங்கிய பேரணியை ராணுவ மைய கமாண்டன்ட் கிருஷ்ணேந்து தாஸ் கொடியசைத்து துவக்கி வைத்தார். சின்ன வண்டிச்சோலை கண்டோன்மென்ட் பள்ளி வளாகத்தில் துவங்கிய இந்த பேரணி முக்கிய வீதிகளான பேரக்ஸ் ராணுவ பகுதி வழியாக வந்து எம்எச் மருத்துவமனை முன்புறம் நிறைவு பெற்றது. இதில் பள்ளி குழந்தைகள் கையில் பிளாஸ்டிக் பயன்பாட்டை முற்றிலும் தடை செய்ய விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தி கோஷமிட்டு ஊர்வலத்தில் கலந்து கொண்டனர். வருங்கால சந்ததியினரான பள்ளி மாணவர்களுக்கு இதனை அறிந்து கொள்ளும் விதமாக இந்த ஊர்வலம் நடைபெற்றதாக கம் கண்டோன்மெண்ட் வாரிய சுகாதார அதிகாரிகள் ராதாகிருஷ்ணன் மற்றும் பழனிசாமி ஆகியோர் விழிப்புணர்வு ஏற்படுத்தி பேசினர். வாரிய முன்னாள் துணைத் தலைவர் வினோத்குமார், வாரிய நியமன உறுப்பினர் ஸ்ரீபா, பொதுநல அமைப்புகளான ஜேசிஐ தலைவர் விஜயகாந்த், ரோட்டரி செயலாளர் வெங்கட்ராமன், கிளீன் குன்னூர் தலைவர் சமந்தா, செயலாளர் வசந்தன், செஞ்சிலுவை சங்க நிர்வாகி சாந்தா மோரிஸ் குரூஸ் மற்றும் பல்வேறு பொதுநல அமைப்புகள் இந்த விழிப்புணர்வு பேரணியில் கலந்து கொண்டனர்.
அப்புறம் ரிட்டையர்ட் ஆவோம். ஆனால் நீங்கள் அடுத்து வளரக்கூடிய சமுதாயம். நீங்கள் வந்து இந்த குலவை, இந்த உலகத்தை, இந்த வெலிங்டனை கரெக்டாக பாதுகாத்து கொண்டு வரணும். முக்கியமாக சிங்கிள் யூஸ், ஒரு தாட்டி பயன்படுத்தி தூக்கி எறியக்கூடிய அந்த பொல்யூஷன் ஆகக்கூடிய அந்த பாலித்தீனை, மாசு ஏற்படுத்தக்கூடிய பாலித்தீனை இல்லாத செய்யணும். செய்வோமா? ஆ, கோஷமா போடுங்க. ஒழிப்போம், ஒழிப்போம். ஒரு முறை பயன்படுத்தி தூக்கி எறியக்கூடிய பிளாஸ்டிக்கை ஒழிப்போம்.